பங்கம் பங்கம் பதிலடி, சது பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் நமது திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். அதை எல்லா தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அவர்களோடு வருகின்ற தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைகளை வழங்கிவிட்டு இப்பொழுதுதான் கூட்டத்தை முடித்தோம். சொல்லுங்க, நீங்க எதுவும் கேட்கிறதுனா கேளுங்க.
இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதை மாத்திரம் அந்த நேரத்தை சொல்லுங்க.
சார், பிஜேபி தலைமையில கூட்டணியா உங்க தலைமையில என்ன கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு?
நான் என்டிஏ தலைமையிலான கூட்டணியிலிருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதியே வெளியில வந்துட்டேன். திருப்பி அதே கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க. நான்
மீண்டும் உங்க தலைமையில அவங்க வந்து இணைத்து தருவாங்க.
பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற நிலை இருக்கும் வரை நான் எப்படி அந்த கூட்டணிக்கு போக முடியாது. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் நினைக்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே எந்த கூட்டணியில் இடம்பெறுமோ அந்த கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் என்பதை என்பதுதான் எனது கருத்து. அதுதான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இப்போ கரூர் சம்பவத்தை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல வந்து நீதிபதிகள் தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
நீதிமன்றத்துல பல்வேறு கேள்விகள் கேட்கப்படும். அவங்க எல்லார்ட்டையும் எழுத்துப்பூர்வமாக ரிட்டர்ன் ஆர்குமெண்ட் கேட்டிருக்காங்க. நாளைக்கு தீர்ப்பு வருவதாக சொன்னாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ தொடர்ந்து வந்து கரூருக்கு விஜய் செல்றதுக்கான அனுமதி இன்னும் மறுக்கப்பட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
இல்ல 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 அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் தொலைக்காட்சிகள்ல பார்த்தேன். அவர் கேட்டு அவர்கள் வந்து கரூர் எஸ்பிய உங்கள் பிரதிநிதிகளை அணுகி பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உறுதியாக அவர் செல்வார். அங்கே உறுதியாக அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு அவர் அதை பாதிக்கப்பட்டவர்களை உறுதியாக பார்த்து வருவார்.
இருபத்தி ஆறுல டிவிகேவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல, எந்த கூட்டணி என்பதை இந்த ஆண்டு கடைசியில் தான் உறுதியாக சொல்ல முடியும்.
அதிமுக முக்கிய நிர்வாகிகளோட பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தி வரத ஒரு தகவல் வந்து வெளியாகி.
தகவலுக்கெல்லாம் நம்ம போய் சொல்ல முடியாதுங்க.
சார், எடப்பாடி பழனிசாமி எல்லா ஊருக்கும் பிரச்சாரம் போகும்போது எங்க கூட மிகப்பெரிய ஒரு கூட்டணி வரப்போகுதுன்னு சொல்றாரு. அப்ப அதிமுக மிகப்பெரிய கட்சி கிடையாதா? திமுக
அவர் வாயாலே சொல்லிக்கிறாரு, இது மிகப்பெரிய கட்சி கிடையாது, எங்க கூட ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு பல இடங்கள்ல அவர் புரூடா விட்டுட்டு போறாரு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. இன்னும் தான் கட்சி தொண்டருக்கு இன்னொரு கட்சி கொடிய கையில கொடுத்து அதை பார்த்து புலகாங்கித எடுத்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு பேசுற அளவுக்கு புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டுகள்ல முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி பொறுப்புல இருந்த இயக்கத்தை இன்னும் சொல்ல போனா இவருமே ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்துல தவழ்ந்து வந்து நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பிறகும் கூட அவருடைய தரம் அவ்வளவுதான் என்று காமிக்கிற அளவுக்கு, அதுவும் கரூர்ல ஒரு கொடூரமான துக்க சம்பவம் நடந்திருக்கிறப்ப அது தவெக கட்சி தொண்டர்களும் அதன் தலைவர்களும் எப்படி அதுல மனதளவுல பாதிக்கப்பட்டு அவர்கள் எல்லோரும் செயலற்று இருக்கின்ற நேரத்துல, அந்த துக்கத்துல அவர்கள் வலியோடு இருக்கின்ற நேரத்துல அவர்கள் தொண்டர்கள் பல பேர் இறந்திருக்காங்கிற வருத்தத்துல இருக்கிற நேரத்துல குள்ள நரித்தனமாக நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, ஆடு நினையுதுன்னு ஓனாய் அழுத கதையா, இவர் என்னமோ அவங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுனா அவங்க எல்லாம் ஏமாந்து இவரோட கூட்டணிக்கு வந்துருவாங்க. எவ்வளவு எவ்வளவு ஒரு என்ன சொல்றது, சரியான வார்த்தை எனக்கு சொல்ல வரல, நீங்க என்ன சொல்லுங்க. எவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்த அரசியல், இதுவரை நாம் கேள்விப்படாத அளவிற்கு தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் எப்படியெல்லாம் தன் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் ஏமாற்றுகிற விதமாக அவர் பேசி வருகிறார். நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி அவர் தவெக தலைவர் திரு விஜய் அவர்களிடம் கூட்டணிக்காக அழைப்பு விடுவதிலிருந்து என்ன தெரியுது, தவெக தலைமையில விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று இவர் கூட்டணிக்கு செல்லலாம் என்றுதான் தெரியுது. அது மாதிரி என்னதான் அவருடைய செய்கையில எல்லாருக்கும் தெரியுது. இன்னும் சொல்ல போனா திரு விஜய் அவர்கள் தவெகவுக்கும் டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று அறிவித்த பிறகு இவர் அவர் கூட்டணிக்கு வரணும் வரணும் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னா அப்படின்னா இவர் வந்து விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்வார். ஏன்னா தன் தலைமையில இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது, படு தோல்வி அடைவோம் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழக இடிஎம்கே தோல்வி தோல்வி அடைஞ்சிருங்கிற பயத்துல அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விட்டு அவர் தலைமையில சேர்வதற்கு முயற்சி செய்கிறார் என்றுதான் எல்லோரும் பேசிக் கொள்கிறார்கள்.
ஏடிஎம்கேன்றது இடிஎம்கே மாறிடுச்சு.
மாறிட்டார் அதிமுக. என்னைக்கு அவரு சட்ட அடிப்படை சட்ட விதிகளை மாத்தினதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டு அன்னைக்கே மாத்தினார். பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் உருவாக்கி அம்மா அவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஐம்பது ஆண்டுகள் இருந்த பதவியை மாத்திட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னா பதவிகளை உருவாக்கிட்டு பிறகு தானே தலைமை பரப்புக்கு வரணும்னு மீண்டும் பொதுச் செயலாளர் ஆகிட்டு, அது பொதுச் செயலாளர்னா புரட்சி தலைவர் எந்த தொண்டரும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடலான்னு இருக்கிற அடிப்படை சட்ட விதியை மாற்றிவிட்டு அதை மாற்றுகின்ற விதமாக அதுல பல கண்டிஷனை போட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் ஆதரிக்கணும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், ஐந்து ஆண்டுகள் ஒருவர் போட்டியிடணும்னா பொதுச் செயலாளர் பதவிக்கு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகி இருந்திருக்கணும்னா பல கண்டிஷனை போட்டு யாரையும் போட்டி விட மாதிரி செய்து போட்டி விட முடியாத மாதிரி செய்து அவரே அந்த பதவியில உட்கார்ந்துக்கணுங்கிற மாதிரி இருக்காரு. இப்ப அவர் ஒண்டிதான் இருக்க போறாரு. அந்த அம்மாவுடைய கட்சி, தலைவர் கட்சி அதிமுக தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை வீழ்த்தி விட்டு அந்த தொண்டர்கள் அங்கே தூக்கி கொண்டிருப்பவர்கள் விழித்துக் கொள்வார்கள். அப்பொழுது அந்த இயக்கம் மீண்டும் புத்துயிர் பெறும். அம்மாவுடைய கட்சி அதிமுக மீண்டும் புத்துயிர் பெறும் என்பதுதான் நடக்க போகிறது.
இப்போ இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா திட்டவட்டமா தவெக வந்து ஒரு அறிவிப்பு விட்டு வெளியிட்டு இருக்கு.
என்ன
அதிமுகவோட எப்போதும் கூட்டணி கிடையாது, ஏன்னா பிஜேபியோட அதிமுக வந்து கூட்டணி இருக்கிறதுனால அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி இன்னைக்கும் வந்து ஒரு அறிவிப்பு இன்னைக்கு வந்திருக்கு
யாரு அறிவிச்சா? நான் பார்க்கல. யாரு அறிவிச்சிருக்கா? இல்ல, அறிவிப்புனா யாரு கொடுத்திருக்கா?
தவெக சார்பில்
தவெக சார்பில் யாரு கொடுத்திருக்கா?
கட்சியின் அந்த பொது இதுல வந்து இன்னைக்கு இதுல வந்திருக்கு இணையதளத்துல. ஆனா வந்து இவர் தொடர்ந்து பாத்தீங்கன்னா தவெக கூட்டணி வைக்கணும்ன்றது
இல்ல இல்ல நீங்க ஏதோ ஒரு சகரத்தை சொல்லி இல்ல இல்ல இப்ப ஒரு கட்சி சார்பா வந்தா தலைமை கழகத்திலிருந்து வந்திருக்கோம், இல்ல தலைவர் பொதுச் செயலாளரோ இல்ல தலைவர்கிட்ட இருந்து வரும். இது யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
சார், நீங்க வலுவான கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க. இப்ப அதிமுக திமுக அதோட விஜய் இப்போ கூட்டணி வலுவா இருக்கு. நீங்க எந்த கூட்டணியில இருக்கீங்களா இல்ல தனித்து நீங்க போட்டுட்டு போறீங்களா?
இல்ல இல்ல நான் வந்து சொல்றத நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏற்கனவே நான்கு கூட்டணிகள் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். திமுக தலைமையில ஒண்ணு, என்டிஏ கூட்டணி ஒண்ணு, விஜய் தலைமையில ஒரு கூட்டணி, நாம் தமிழர் அவரை போய் தனியாக தான் போட்டிடுவார், இந்த முறை அவர் தனியா போட்டிடுவார் நினைச்சிட்டார். இன்னும் கொஞ்சம் பொறுங்க. இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் இப்ப பல கூட்டணிகள் உள்ள கட்சிகள்லாம் மாறி நீங்கள் எல்லாம் எண்ணாத அளவுக்கு உங்களால் யூகிக்க முடியாத கூட்டணிகளும் உருவாக கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்குங்கிற.
அதிமுக ஒரு ஒன்றாக இணைய வாய்ப்பு இருக்கு.
பழனிசாமி தலைமை பொறுப்பு இருக்கிறவருக்கு எடப்பாடி பழனிசாமி திமுக இதிமுகவோட இணையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தேர்தல் முடிந்த பிறகு அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில வருவதற்கு பழனிசாமி வீழ்த்தி விட்டு இணைவதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு.
சார் கூவத்தூர்ல சார் கூவத்தூர்ல எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் முதலமைச்சர் ஆக வேண்டிய காரணம் என்ன சார்?
செங்கோட்டையன்
எவ்வளவு நிர்வாகிகளா இருக்காங்க
ஏ பலமுறை இது பலமுறை எல்லாருக்கும் பதில் தெரியுமா? இல்ல இல்ல இது பலமுறை பதில் சொன்ன விஷயம் தானே. இது உங்களுக்கு சரியா தெரியலன்னா திரும்ப சொல்றேன். அன்றைக்கு அம்மா அவர்கள் எப்போது அரசாங்கம் இருக்கும் பொழுது அவர்கள் கூட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்தாலும் ஒரு மூன்று நான்கு பேர் அம்மாவுக்கு உறுதுணையாக அமைச்சர்கள் இருப்பார்கள். அதுல அந்த முறை இருந்தது திரு ஓபிஎஸ், எடப்பாடி, முனுசாமி, இந்த மாதிரி நான்கு மந்திரிகள் அந்த வரிசையில் இருக்கிறவங்கள திரு பன்னீர்செல்வத்துக்கு அடுத்த இடத்துல அவர் இருந்ததுனால ஆக்குங்க. இது எல்லாருக்கும் தெரியுமா? இது என்ன இவருக்கு தெரியாம இருக்கு?
இப்ப திரு செங்கோட்டையன் வந்து ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா அதிமுக எல்லாரையும் ஒண்ணு நிக்கணும்னு சொல்லி ஆரம்ப கட்டத்துல முயற்சி பண்ணாரு. இப்ப அந்த முயற்சி வந்து சற்று தோல்வி ஏற்படுது. இது என்ன காரணமா
தெரியல. அதை நேற்று நீங்க திரு அண்ணன் செங்கோட்டையன் தான் கேட்கணும்.
சார், வரப்போற தேர்தலில் வந்து வேட்பாளரை இவர் சொல்லி கோதண்டபாணி சொல்லியிருக்கீங்க. அது.
ஆமா, அறிவிச்சிருங்க. ஏற்கனவே அவர் அம்மா அவர்களால் வேட்பாளர் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றவர். ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற போது அரசியல் எல்லாம் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் குரங்கு மாதிரி மாறி மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதனால் வருகிற பலாபலன்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அம்மாவின் லட்சியங்களை கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அவர் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது போன்ற ஒரு இந்த காலகட்டத்தில் எல்லாம் வியாபாரமாகிவிட்ட அரசியல் உலகத்துல ஒரு நல்ல தொண்டரா நல்ல தலைவரா உருவாகி இருக்கின்ற அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக அடையாளம் காட்டப்பட்ட கோதண்டபாணி அவர்கள் தான் மீண்டும் இங்கே போட்டியிடுவார். இந்த முறை எங்கள் கூட்டணியில அவர் உறுதியாக வெற்றி பெறுவார். துரோகத்தை வீழ்த்துவது அவர் செய்வார்னு சொல்றார்.
ஓகே.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.